கேலண்டர்ல வரக்கூடிய இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு கேலண்டர்ல அன்னைக்கு நீங்க வெளியில கிளம்புறீங்க அப்படின்னா
கிளம்ப போறீங்கன்னா நீங்கள் எந்த கலரை போடக்கூடாதுங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். என்ன கலரை போடக்கூடாதுன்னா, ராகு கேதுக்கள் எப்படி கண்ணுக்கு தெரியாதோ அதே மாதிரி அது சார்ந்த கலர்களும் கண்ணுக்கு தெரியாது.
கண்ணுக்கு தெரியாது.
அது யூவி லைட்டு, ஐஆர், இன்ஃப்ராரெட்டுன்னு நம்ம பிரிச்சிடுறது. ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த தேதியில் நீங்கள் அன்றைக்கி தேதி இருந்ததுனாக்க நீங்கள் வந்து அன்றைக்கி போடக்கூடாத கலர்னு நான் சொல்கிறேன்.
வெளியில கிளம்புறோம்.
ஆழ்ந்த நீலத்தை யூஸ் பண்ணக்கூடாது.
Dark blue,
Dark blue, dark red, red கலரை யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, ரெட் ஷேட்ஸும் வேண்டாம், ப்ளூ வேண்டாம்.
டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூ அதுலேயும் சரிங்க சார் என்கிட்ட கருப்பு கலர் ஜீன்ஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னாக்க, அவங்க ஆறாம் நம்பர் தேதிகள்லையும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலுலையும் நான் கவனிக்கிறது பொதுவாக ஒரு செல்வ நிலையை வந்து அடையிற வரைக்கும் ஒன்று, ஒரு ம செல்வ நிலை இல்லாதவங்க ஒரு டைப்பு, செல்வ நிலையை அடையிறதுக்கான முயற்சிகளில் இருக்கிறவங்க ஒரு டைப்பு, செல்வ நிலையை அடைஞ்சதுக்கு பிறகு அதை வந்து தக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, இது மூணு டைப்பு. இந்த மூன்றாவது டைப் இருக்காங்க பார்த்தீங்களா, தக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்க. முயற்சி பண்ணுறவங்க அவைலபிள் சப்ஜெக்ட் டு அவைலபிலிட்டியில் போயிட்டு இருப்பாங்க. இந்த ஏழ்மை நிலையில் இருக்கவங்க இதெல்லாம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் Scientific numerologist மற்றும் gemologist A K Balasubramanian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள். திருவருள் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்களும்.
உங்களுடைய ஸ்டோன்ஸ் உடைய பதிவு பார்த்தோம். அதுல வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணியிருந்தாங்க. வைரங்களை பத்தி நீங்க சொன்ன விஷயங்கள் நிறைய வந்து அவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவங்கள் மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு டெய்லி டெய்லி வந்து ஒரு ஒரு புது பிறவி எடுக்கிற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா வெளியில போயிட்டு வர்றது
ஸோ காத்தால எந்திரிச்சு நம்மளுடைய அன்னாட வேலைகளுக்கு வெளியில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதாகட்டும், இல்ல சம்பாதிக்க வெளியே போறதாகட்டும், நல்லபடியா போயிட்டு, இல்ல ஒரு காய்கறி வாங்குறதுக்கே நம்ம வெளியில போறோம், பத்திரமா எந்த ஆபத்தும் இல்லாம வீட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும்.
அதை சொல்லுங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள்டு லைஃப்ல இது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அதுல இருந்து நீங்க ஒரு கஷ்டங்கள்ல இருந்தோ ஆபத்துல இருந்தோ தப்பிச்சிருவீங்க, கவனமா வீடு வரலாம் அப்படின்னா நீங்க வந்து கலர்ஸோட அதை மேட்ச் பண்றீங்க. ஸோ அதற்கான விஷயங்கள் எனக்கு நேயர்களுக்கு சொல்லுங்க.
இது பேரு நிறக்கவச விஞ்ஞானம்னு நான் பேர் வச்சிருக்கேன்.
நிற கவச விஞ்ஞானம்.
நிறமே கவசமாகிற ஒரு அறிவியல் முறை அப்படிங்கிறது தான் இதனுடைய கணிப்பு. இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்க சொல்றதோட இன்னொன்னையும் சேர்த்துக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கு போகும்போதே அடிபட்டவங்களும் இருக்காங்க.
கண்டி கண்டிப்பா. அதாவது பொதுவா வீட்டை விட்டு காலை வெளியில வச்சாலே அது என்ன வேணா இருக்கட்டும்.
வச்சாலே போச்சு, வார் சோனுக்கு போயிட்டு திரும்பி வர்ற மாதிரி தான். அது வெற்றியோட திரும்பி வரும். போன வேலைகள் வெற்றிகரமாக இருக்கணும், அதே நேரத்தில் விபத்தின்றி வீடு திரும்பணும். அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிற முறையை ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நல்லதே நடக்குங்கிறது தான் இதில் உள்ளது. இது ஆராய்ச்சி பூர்வமானது.
உதாரணத்துக்கு இதில் வந்து பிறந்த தேதி எந்த கணக்கும் இல்லை. நீங்கள் எந்த பிறந்த தேதியாக இருந்தாலும் இருக்கட்டும், அந்த தேதி இருக்குது பார்த்தீங்களா, ரன்னிங் டேட். இப்போ உன்னா உதாரணத்துக்கு இன்னைய டேட் என்னன்னு பாருங்கள். இன்னைய டேட்டை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு.
ம் ஒரு மாதங்கள் கேலண்டர்ல வரக்கூடிய இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு கேலண்டர்ல அன்னைக்கு நீங்க வெளியில கிளம்புறீங்க அப்படின்னா
கிளம்ப போறீங்கன்னா நீங்கள் எந்த கலரை போடாத போடக்கூடாதுங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். என்ன கலரை போடக்கூடாதுன்னா, அன்றைக்கு கருப்பு கலரையும் பாக்கு கலர் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரௌன் கலர், இது ரெண்டையும் போடாதீங்க.
பிரவுன் கலர் ரெண்டும் அவாய்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், இந்த கருப்பு கலர் போடாதீங்கன்னொன்னே நிறையா யூத்து இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடம் இருக்கும். ஏன்னா யூஸ் பண்ணுறாங்க, இது ஒரு யூத் கலர் மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாம் பிளாக் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
அன்றைக்குனாச்சும் அதை உபயோகிக்காமல் இருங்க. விபத்தின்றி வீடு திரும்பலாம், வெற்றியுடன் வீடு திரும்பலாம்.
அருமை.
அன்னைக்கு வேணும்னா உங்களுக்கு வெற்றியோட வீடு திரும்பணும் அப்படின்னா நீங்கள் மங்களகரமான மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. மஞ்சள் நிறம்னோன்னா நீங்கள் ராமராஜன் கலர்னு நினச்சிடாதீங்க. லைட் எல்லோலேருந்து டார்க் எல்லோ வரைக்கும் எந்த ஷேடு வேணாலும் போட்டு ஆ ஆ நல்லா சொன்னீங்க.
ஏதோ ஒரு ஷேட், ஒரு கர்ச்சீஃப் மூலமாவது நீங்க உங்க கையில அந்த மஞ்சள் கலரை யூஸ் பண்ணி வச்சுக்கணும்.
ஆமாம், அதுக்கு ரொம்ப கரெக்ட். அது கர்ச்சீஃப் மூலம் வாவோட வச்சுக்கலாம், ஒரு கையில் வச்சுக்கலாம்.
ஏதோ ஒரு சின்ன பொருள் வந்து அந்த எல்லோ சம்பந்தப்பட்டது நம்ம கூட இருக்கணும்.
நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். அது மாதிரி கர்ச்சீஃபாக கூட யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லைட் ப்ளூ யூஸ் பண்ணலாம், வெளிர் நீலம் யூஸ் பண்ணலாம், வெளிர் சிகப்பு யூஸ் பண்ணலாம். நீங்கள் அன்னைக்கு வெற்றிகரமான பொழுதாக இருக்கும். நீங்கள் பரீட்சித்து பார்த்து தெரிஞ்சுங்க. நீங்கள் மேலே போடுற சட்டையை நீங்கள் போட்ட உடனேயுமே மனசில் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்.
பாக்குற நேர்கள் சார் சொல்ற தேதிகளை நோட் பண்ணி வச்சு அந்த கலர்ஸை ஃபாலோ பண்ணிட்டு உங்க கமெண்ட்ஸை பதிவிடலாம்.
நான் நான் வந்து கமெண்ட்ஸை போடுங்க. போட்ட உடனே ஒரு க ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அதே மாதிரி நீங்கள் மாறுதல் கலரை போட்டு பாருங்கள், ஒரு டென்ஸ் ஃபார்ம் ஆகும். எதனால் உருவாகுதுன்னே தெரியாது. இந்த சட்டையை கழட்டுங்க, கரெக்டாக ஃபார்ம். ஏன்னாமா இந்த நிறத்துக்கு வந்து நம்ம சாதாரணமாக நம்ம நிறம்னு சொல்லிடுறோம். இந்த நிறத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க ஏழு நிறங்கள் அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, விப்கியார் கலர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது.
ஆமா
அது வந்து சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடியது. எல்லா ஒளியும் க அந்த கலரும் கலந்ததுனால தான் சூரிய ஒளி நிறமற்றதாக இருக்குது. இது நிறப்பிரிகையின் மூலமாக ஏழு வர்ணங்களாக பிரியுது. இந்த ஏழு வர்ணங்களும் ஏழு கிரகத்துக்கு சொந்தமானது. விப்கியார்னா வயலட்டில் ஆரம்பித்து ரெட்டு வரைக்கும் ஏழு கிரகங்களும் ஏழு வர்ணங்களுக்கு சொந்தமானது. மீதி உள்ள ராகு கேது கர்ணங்களுக்கு இன்ஃப்ரா ரெட்டும் அல்ட்ரா வயலட்டும் காரணமாக இருக்கு.
ஆமா,
அதாவது ராகு கேதுக்கள் எப்படி கண்ணுக்கு தெரியாதோ அதே மாதிரி அது சார்ந்த கலர்களும் கண்ணுக்கு தெரியாது.
கண்ணுக்கு தெரியாது.
அது யூவி லைட்டு, ஐஆர், இன்ஃப்ரா ரெட்டுன்னு நம்ம பிரிச்சிடுறது. இந்த ஏழு வர்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏழு வர்ணங்களும் இந்த ஏழு கிழமைகளுக்கு யூஸ் ஆகும்.
ஓகே சரி, இப்போ அடுத்த அடுத்த தேதிக்கு போயிடலாம் சார்.
சரிங்களா, உங்களுக்கு புரியுதா? இதுக்கு போயிடலாம். ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த தேதியில் நீங்கள் அன்றைக்கி தேதி இருந்ததுனாக்க நீங்கள் வந்து அன்றைக்கி போடக்கூடாத கலர்னு நான் சொல்கிறேன்.
வெளியில கிளம்புறோம்.
ஆழ்ந்த நீளத்தை யூஸ் பண்ணக்கூடாது.
Dark blue.
Dark blue, dark red, red கலரை யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, ரெட் ஷேட்ஸும் வேண்டாம், ப்ளூ வேண்டாம்.
டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூ, அதுலேயும் டார்க் ப்ளூ நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் யூஸ் பண்ணி சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கலர்ஸே இன்றைக்கி ப்ளூ கலர் தான், லைட் ப்ளூ கலரில் வருது. நீங்கள் அந்த மாதிரி நேரங்களில் ஒரு கர்ச்சீஃப் யூஸ் பண்ணிக்கிங்க, அந்த மாதிரி பண்ணிக்கிங்க.
அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது டார்க் ப்ளூ ரெட் கலரை யூஸ் பண்ண வேண்டாம். அன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வெள்ளை கலரை யூஸ் பண்ணிக்கலாம். வெளிர் கலர் வெளிர் கலர்கள் அன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். வெளிர் பச்சை நல்லாயிருக்கும், வெளிர் மஞ்சளும் நல்லாயிருக்கும், வெள்ளை கலர் ஓவராலாக நல்லாயிருக்கும். ஒயிட் கலர் ஷர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது தாராளமாக போட்டுக்கலாம். மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது இது வந்து இதுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எதிரிடையான வர்ணம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆழ்ந்த பச்சை, ஆழ்ந்த நீலம் யூஸ் பண்ணக்கூடாது. Dark green, dark blue use பண்ணக்கூடாது.
use பண்ணக்கூடாது.
இவங்க வந்து அன்றைக்கு ம மஞ்சள் நிறம் உபயோகிக்கலாம், வயலட் கலர், பிங்க் கலரு இதெல்லாம் தாராளமாக உபயோகிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிங்க் கலர் உபயோகிக்கிறது ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பர் பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் நீங்கள் அது ஒன்றாம் நம்பர் சார்ந்தது, அதனால் மஞ்சள் நிறமுடையது நல்லாயிருக்கும், வெளி நீளமுடையது நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிகப்பு பாக்கு கலர் உபயோகிக்கக்கூடாது. ஐந்தாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னாக்க அன்றைக்கு பளபளப்பான உடைகள் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அணியக்கூடாத வர்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் அணியத்தை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையும் அணிஞ்சிக்கலாம். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த தேதிகளில் பிறகு இருந்தது, அன்றைய தேதி இருந்ததுனாக்க கிரீன் கலர் நல்லாயிருக்கும், ப்ளூ கலர் நல்லாயிருக்கும். மற்ற வர்ணங்கள் அதாவது மஞ்சள் நிற வர்ணங்கள், பிங்க் நிற வர்ணங்கள் நல்லா இருக்காது, அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் நீங்கள் வெளியில் போகிறீங்க, அது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னாக்க வெள்ளை நிற வர்ணங்கள், வெளிர் மஞ்சள், அதே மாதிரி வெளிர் பச்சை, இதுகளை வெளிர் நீலம் உபயோகிக்கலாம். பாக்கு கலரையும் கருப்பு கலரையும் உபயோகிக்கக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் நம்பர் தான் தீர்ப்பு நாள்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு தான் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளில் நீங்கள் வெளியில் கிளம்புற போது நீங்கள் உபயோகிக்கக்கூடிய வர்ணம் பச்சை வர்ணத்தை உபயோகிக்கலாம், நீல வர்ணத்தை உபயோகிக்கலாம், மஞ்சள் வர்ணத்தையும் உபயோகிக்கலாம்.
அதாவது எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த நாட்கள்ல. ஓகே,
ஆகவே ஆகாத வர்ணம்னு பார்த்தீங்கன்னாக்க தயவு செய்து சிவப்பு கலரை உபயோகிக்கவே கூடாது. அன்னைக்கு
இந்த மூன்று தேதிகள்ல.
சிவப்பு கலரை உபயோகிச்சிங்கனாக்க வாலண்டியராக நீங்கள் அதை வரவழைக்கிறீங்கன்னா விலை கொடுத்து வாங்குற மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
ஓகே, வம்ப நம்மளே வான் கூப்பிடுற மாதிரி
அந்த தேதிகளை மிக கவனமாக இருக்கணும். அப்படி யாரும் பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்க, போட்டுட்டு போயிட்டு அது அதுவும் இருக்குது. ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதி அன்னைக்கு ஓடிச்சுனாக்க அன்றைய தேதியில நீல கலரை உபயோகிக்கலாம், சிவப்பு கலரை உபயோகிக்கலாம், பச்சை நிற வர்ணத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அவாய்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், என்கிட்ட கருப்பு கலர் ஜீன்ஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னாக்க, அவங்க ஆறாம் நம்பர் தேதிகள்லையும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலுலையும் ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழுலையும் தாராளமாக உபயோகிக்கலாம்.
நிறைய அந்த கலர்ஸை யூஸ் பண்ணி.
அன்றைக்கு எதிர்வர்ணங்கள் கிடையாது, அது நியூட்ரலாக இருக்கும்.
ஆமா, நியூட்ரலா இருக்கும்
அது இதுதான் என்னுடைய இது. இதை உபயோகித்து நீங்கள் பாருங்கள்.
நிச்சயமாக. ஏன்னா இந்த ராசி லக்னம் இதெல்லாம் தாண்டி எல்லாருக்குமே பொதுவா எங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா இது ஒரு பொதுவான விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக பொதுவாக இருக்க. இதில் என்ன சிக்கல் வருங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எப்போ பார்த்தாலும் நீங்கள் போய் தேதியை வச்சுக்கிட்டு தான் ஒரு ட்ரெஸ்ஸை தேடுவாங்க.
ஆஹ் ஆஹ்
அந்த ட்ரெஸ்ஸு அன்றைக்கி இருக்காது, அவைலபிளாக இருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவைலபிள் ட்ரெஸ்ஸில் நீங்கள் என்னென்ன தேதியில் உபயோகிக்கலாங்கிறத ஆர்டர் படி வச்சுக்கிங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
போட்டிங்கன்னா தான் அது நடைமுறைக்கு ஒத்து வருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா. இல்ல கேலண்டர்ல கூட மார்க் பண்ணிக்கலாம். இந்தந்த தேதிகள்ல அந்த கலர்ஸ் உடைய ஃபர்ஸ்ட் லெட்டரை கூட நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு இந்த கலர் ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கும், நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், ஆ ஆமாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நடைமுறையில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிகழ்ச்சியை பார்த்தோன்னே ஒன்றாம் நம்பருக்கு மஞ்சள் கலர் தேடினா எங்கேயாவது வாஷிங்கில் இருக்கும், எங்கேயோ ஒரு பிரச்சனையில் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நான் என்ன சொல்கிறேன்னாக்க, மஞ்சள் நிற வரணும் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இதுகளுக்கெல்லாம் ஒரு ஓரமாக வச்சிட வேண்டியது. Six eight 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 nine இதுக்கெல்லாம் ஒரு பக்கம் வச்சிட வேண்டியது. இப்படி ஆர்டராக வச்சுட்டிங்கன்னு
ஏன்னா நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி உபயோகப்படுத்தி நானும் பார்த்திருக்கேன்.
படுத்திருப்பாங்க.
அதாவது அந்த ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
அதாவதுமா எப்ப ஆமாம்
இந்த டேட்டா இந்த கலர் இத்தனைக்கும் சாப்பிடுற சாப்பாடு கலர்ல இருந்து, அதாவது காய்கறி கலர்ல இருந்து நீங்க சொன்ன கலர்ஸை அவாய்ட் பண்ணிட்டு நீ எது பிளஸ்ஸா இருக்குமோ அதை தான் பண்ணுவாங்க.
ஆ ஆமாம். இது நான் கவனிச்சதுமா, எப்பவுமே நான் கவனிக்கிறது பொதுவாக ஒரு செல்வ நிலையை வந்து அடையிற வரைக்கும் ஒன்று, ஒரு ம செல்வ நிலை இல்லாதவங்க ஒரு டைப்பு, செல்வ நிலையை அடையிறதுக்கான முயற்சிகளில் இருக்கிறவங்க ஒரு டைப்பு, செல்வ நிலையை அடைஞ்சதுக்கு பிறகு அதை வந்து தக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, இது மூணு டைப்பு. இந்த மூன்றாவது டைப் இருக்காங்க பார்த்தீங்களா, தக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்க. முயற்சி பண்ணுறவங்க அவைலபிள் சப்ஜெக்ட் டு அவைலபிலிட்டியில் போயிட்டு இருப்பாங்க. இந்த ஏழ்மை நிலையில இருக்கவங்க இதெல்லாம் மூடத்தனப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் வந்து ஒரு நாட்டமே இல்லாமல் இருக்கிறது தான் இதில் ஒரு எப்பயுமேமா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா அது ஒரு நாட்டம் இருந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
கண்டிப்பாக
நம்ம வந்து ஏற்கனவே கதவை பூட்டி வச்சிட்டோம்னு வைங்க, உள்ளே வர்றதுக்கு அது யோசனை பண்ணும். ஸோ அதனால ஓப்பன் your minds open, அதான்
கண்டிப்பாக. ஏன்னா எந்த ஒரு விஷயமே நம்ம ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணி அதை அனுபவப்பட்டு அதற்கான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கீங்க.
பண்ணிக்கணும்.
இந்த ஒரு பதிவும் எல்லோருக்குமே வந்து ஒரு தேவையான பதிவு, அழகான ஒரு பதிவு. இதே மாதிரி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பாக சந்திக்கலாமா? வணக்கம், வாழ்க வளமுடன்.